விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் மலை மீது பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இந்த சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான பங்குனி உத்திர திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு முருகனுக்கு பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் தங்க கவசம் அணிந்து மலர் அலங்காரத்தில் வள்ளி தெய்வானையுடன் முருகன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டது. அதன் பிறகு வள்ளி தெய்வானையுடன் வெள்ளி கவசத்தில் விநாயகர், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் பல்லக்கில் அங்குள்ள கொடிமரம் முன்பு எழுந்தருளினர். இதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் காலை ஏழு மணிக்கு அர்ச்சகர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மயிலம் ஸ்ரீ பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்ட சிவஞான பாலையா சுவாமிகள் மயில் உருவம் பொறிக்கப்பட்ட துவாஜா யோகம் என்னும் கொடியை ஏற்றினார். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற பக்தி கோஷங்களை எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கொடிமரத்திற்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவையொட்டி தினமும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெறவுள்ள நிலையில் விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியான தேரோட்டம் பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி உத்திரத்தன்று நடைபெறவுள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்ட சிவஞான பாலைய சுவாமிகள் மற்றும் ஆலய ஊழியர்கள் செய்து வருகின்றனர்.
ஓம் தட்சோத்தரமங்கேஷு நியதேனः காலாயன கலாயன அபச்சதனாய ஊர்தச்சதனாய நமः யோகாசனாய நமः கந்தாயன பீஜாய.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சி நான்காவது வார்டு பகுதியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சி நான்காவது வார்டு பகுதியில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நான்காவது வார்டு பேரூராட்சி கவுன்சிலர் டாக்டர் வெங்கடேசன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. விழாவிற்கு வாலாஜாபாத் திமுக பேரூர் கழக செயலாளர் பாண்டியன் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் சேகர், பேரூராட்சி மன்ற தலைவர் இல்லாமல்லி ஸ்ரீதர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் கலந்து கொண்டு கல்வி நிதி, மளிகை பொருட்கள், வேட்டி சேலை, விளையாட்டு உபகரணங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை இரண்டாயிரம் பேருக்கு வழங்கி சிறப்புரையாற்றினர். முன்னதாக கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் தியாகராஜன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சஞ்சய் காந்தி, பேரூராட்சி கவுன்சிலர்கள் தனசேகரன், கருணாகரன், முகமது இஸ்மாயில், இரண்டாவது வார்டு நிர்வாகிகள் கோபி, நமச்சிவாயம், மனோகரன், சங்கர், ரவி, பழனி உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இங்கிருந்து போய் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்றோம். இதெல்லாம் நிதி கொடுத்தா இன்னும் நிறைய திட்டங்கள் செய்வார் தளபதி. நிதி கொடுக்காதீங்க அப்படின்னு.
செண்பகவல்லி அவர்களே, சதீஷ் பாபு அவர்களே.
சதீஷ் பாபு, நம்முடைய S R Balasubramaniam, Sasikumar, Namachivayam, Gopi, R ஆறு ஏழு உள்ளிட்ட இந்த வார்டுகளில் இருந்து எல்லாம் சொல்வாரே தவிர அதை சட்டபூர்வமாக முடியும். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்க முடியும். அதை போலவே நம்ம பிறகு எதிரிகள் எல்லாம், இன துரோகிகள் எல்லாம் அவர்களுடைய பங்களிப்பு இது இருக்கிறதுனால.
உளுந்தூர்பேட்டையில் திமுக சார்பில் கந்தசாமிபுரம் பகுதியில் கலைஞர் நூற்றாண்டு நுழைவு வாயில் கட்டுவதற்காக பூமி பூஜை போடப்பட்டதை உடனடியாக திமுகவினர் கைவிட வேண்டும் என்றும் அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் ஒன்றிணைந்து நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆணையரிடம் மனு கொடுத்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட பத்தொன்பதாவது வார்டு மேற்கு கந்தசாமிபுரத்தில் சுமார் இரண்டு நாட்களுக்கு முன்பு அந்த பகுதியை கலைஞர் தெரு என்று நுழைவாயில் கட்டுவதற்காக திமுக சார்பில் நகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் வைக்கப்பட்டு கலைஞர் நூற்றாண்டு நுழைவாயில் கட்டுவதற்காக பூமி பூஜை போடப்பட்டது.
இந்த நுழைவாயில் கட்டக்கூடாது என்று அப்பகுதி பொதுமக்களும் அதிமுகவினரும் இதனை உடனடியாக கைவிட வேண்டும் என்று உளுந்தூர்பேட்டை நகராட்சி அலுவலகத்திற்கு வந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் நகராட்சி ஆணையரை சந்தித்து அந்த நுழைவு வாயில் கட்டும் பணியை கைவிட வேண்டும் என்று மனு கொடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை அதிமுக உளுந்தூர்பேட்டை நகர செயலாளர் துரை தலைமையில் சுமார் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஐயப்பனா ஐயப்பனா போட்டோ மட்டும் அனுப்பிச்சு விடுண்ணா. ஆனா நான் ஆய் போட்டுறேன் ஐயப்பனா எனக்கு.
மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோவின் பிறந்த நாளில் சாலவாக்கம் பஜார் வீதியில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோவின் பிறந்த நாளில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக இளைஞரணி அமைப்பாளர் தமிழ்நிதி ஏற்பாட்டில் சாலவாக்கம் பஜார் வீதியில் கேக் வெட்டியும் அன்னதானம் வழங்கியும் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக மதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் கருணாகரன் கலந்து கொண்டு சாலவாக்கம் பஜார் வீதியில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் உள்ளிட்டவற்றை வழங்கினார். மேலும் அப்பகுதியில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தமிழ்நிதி, மாவட்ட மாணவரணி ராஜேந்திரன், வாலாஜாபாத் பேரூர் செயலாளர் சிவகுமார், மாவட்ட கழக பொருளாளர் கன்னியப்பன், சீத்தனாக்காவூர் பிரமோஷன் தங்கவேல், மருத்துவர் ஷியாம் சுந்தர், உதயகுமார், ஈஸ்வரன், ரவி, சின்னப்பையன், மனோகரன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளைக்கழக தொண்டர்கள், மகளிர் அணியினர் துரை வைகோவின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
உலக தமிழர்களின் உரிமை குரல் வைகோ அவர்களின் வார்ப்படம் அண்ணன் துரை வைகோ அவர்களுடைய பிறந்த நாளை மிக சீரும் சிறப்புமாக பஜாரில் கடைவீதியில் இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக.
பாருங்க, இங்க பாருங்க.
காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞரணி சார்பில் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட வளத்தி, தேவனூர் கூட்ரோடு, தாயனூர் உள்ளிட்ட பகுதிகளில் கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு நீர்மோர் பந்தலை மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமை தாங்கி திறந்து வைத்தார். பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதில் மாவட்ட வழக்கறிஞர் அணி பிரிவு பொருளாளர் அருண் தத்தன் உள்ளிட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகளும் சார்பணி நிர்வாகிகளும் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.